கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்மளோட சேனலில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பயிற்சிகள் அதாவது ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி மற்றும் மாதாந்திர பயிற்சி மற்றும் வார பயிற்சி மற்றும் தினப்பயிற்சி போன்ற அத்தனையும் பார்த்துக்கிட்டு வரும் அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தோடைய பயிற்சி பார்த்தோம் அந்த வழியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறர் வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலம் பலமிழக்கிறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் தனக்காரகனான குரு வக்ரம் அடைகிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பாக அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலங்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலங்களையும் தரக்கூடியது இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார் வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி மிருகுசு வருஷம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது கன்னியாராசியில் இருக்கார் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அம்சத்தில் மிதுனத்தில் இருக்காரு குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்காரு இவர் எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு ஆனா நவாம்சத்தில பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம் மிருகசிஷம் ரெண்டுக்கு வராரு அதுக்கடுத்தது மிருகசீரஷம் ஒன்றுக்கு வராரு அதுக்கடுத்தது ரோகிணி நாலுக்கு வராது அதுக்கடுத்தது ரோகிணி மூணுக்கு வராது அப்போ சற்றேர குழைய கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள் இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும் ஏன்னா குருவே தனக்காரகன் குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன் அப்போ எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம் இப்போ இந்த குரு மாறுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம் குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் இதுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு உண்டா கண்டிப்பாக குருவுக்கும் தொடர்பு உண்டு இதே தவிர திருமண வாழ்க்கை ரொம்ப நாளாக திருமணமாயி திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் ருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் பற்றி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் புத்தரக்காரனான குருவே உங்கள் வீட்டில் பறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ராகு வந்து குருவோடைய வீட்டில் இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றதையும் பார்ப்போம் அதே போல் நாட்டோடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏன்னா குருன்றது தனக்காரகன் தனக்காரகன் குரு நல்லா இருந்தாக்கா நாடு நல்லாயிருக்கும் நாட்டோடைய மேன்மை நிலையம் நல்லாயிருக்கும் அதே போல் படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த குரு வக்ரமாகற அன்னைக்கு அந்த கோச்சாரம் அதாவது கோச்சாரம் அப்படின்னா அன்றைய தினத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அதற்கு சரியான ஆங்கில தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணி ஆறு நிமிஷத்துக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் இருக்கிற நட்சத்திரம் மிருகசிரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார் அதுலேருந்து அப்படியே நவாம்சத்தில் ஒவ்வொரு பாதமாக மாறி மாறி வரார் அப்போ இந்த நாலு பாதங்களுக்கு வரார் இந்த நாலு பாதங்கள் வருது செவ்வாயோட நட்சத்திரத்தில் ரெண்டு பாதமும் சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் ரெண்டு பாதமும் வரார் அப்போ சந்திரன்றது மனோகாரகன் செவ்வாய் அப்படின்றது பூமிக்காரகன் ரத்தக்காரகன் ஒரு சில பேருக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்றதையும் இப்போ இதில் பார்ப்போம் அதே போல் மனோகாரகன் மனோகாரகன் சந்திரன் அப்படின்றத அளவுக்கு ஒருத்தருக்கு மனநிலை சரியாக இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க முடியும் ஒரு மனத்தர் மனோதிடமாக இருந்தால் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஸோ இப்போ இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ரிஷபத்தில் பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் ரெண்டாம் இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானும் ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற ராசியில் சூரியனும் கேது பகவானும் அதே போல் ஏழாம் இடமான துலாத்தில் புத பகவானும் ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சுக்கர பகவானும் அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் இருக்கின்ற காலகட்டங்களில் இந்த குரு வக்ரம் அடைகிறாரு இப்ப இந்த குரு வக்ரம் அடையும் பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்வார் என்னென்ன தீய காரியங்கள் செய்வார் குருவை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு தனித்து இருக்கிறார் எப்போதுமே தனித்து இருக்கிற அந்தணன் அப்படின்றது சரியாக இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு சரியாக இருக்காது வம்சமிருத்தியில் ஒரு சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பற்பல காரியங்கள் உண்டு அப்போ நாம் இப்போ இந்த குரு வக்ரம் மூலியமாக பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார் அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள் குருவுடைய பரிகார ஸ்தலங்கள் இது எல்லாத்தையும் இப்போ பார்ப்போமா அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி குரு ஏற்கனவே உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு எட்டாம் இடத்துல தனக்காரகன் போனாலே கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் சில இடத்தங்களில் அவமானங்களும் அசிங்கங்களையும் சந்திக்க வேண்டிய வரும் ஏன்னா சுக்ரன் உங்களுடைய ராசி அதிபதி அவருடைய வீட்டிலேயே பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கார் தேவகுருவும் அசுர குருவும் இருக்கார் அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு குரு எட்டில் வந்ததுலேருந்தே கஷ்டங்கள் பெற ஆரம்பிச்சிட்டிங்க ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அவர் வந்தார் வந்ததுலேருந்தே கஷ்டங்கள் பெற ஆரம்பிச்சிட்டிங்க ஒருத்தனுக்கு பொருளாதாரத்தில் கஷ்டம் வந்துருச்சுனாலே எல்லா பிரச்சனையும் தேடி வர ஆரம்பிக்கும் அப்போ இந்த காலகட்டங்கள் குரு வக்ரம் வக்ரம்னாக்க பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ குரு பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்களில் தனக்காரகனான குரு பலம் இழந்தாச்சு அப்படின்னா சுக்கரனுடைய ராசிக்கு குரு பிரகஸ்பதி உயர்ந்தவராயிறாரு அப்போ பொருளாதாரத்தில் தடைகள் தாமதங்கள் விலகும் நீண்ட நாட்களாக வராத பணம் நீங்கள் கொடுத்த கடன் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் எல்லாமே இந்த நூற்றி இருபது நாளில் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதே போல் எட்டில் குரு இருக்கிறாரு எட்டில் குரு இருந்துக்கிட்டு அவருடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையாக உங்களோட ராசியுடைய பன்னெண்டாம் இடமான கண்ணியை பார்க்குறாரு கண்ணியில் உள்ள கேதுவையும் பார்க்குறாரு அப்போ வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த நூற்றி இருபது நாளில் கிடைக்கும் துளாராசியை பொறுத்தளவுக்கு கற்ற கல்விக்கு மூலயமாக மேற்படிப்புக்காக வெளியூர் வளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு உத்தியோகம் டிப்டேஷனில் ஃபாரினுக்கு போகிறதுக்கு இந்த ஐடியில் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு டிபிடேஷன் மூலயமா ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்போ அந்த ஃபாரின் போக முடிய பொறுத்துக்கு இங்கே ஒரு மடங்கு வருமானம் மாதிரி அங்கே நாலு மடங்கு வருமானம் வரும் அப்போ கடன்களும் இதுவும் தொல்லைகளும் வாய்ப்புகள் உண்டு அடுத்தது அயன அயன சயன போகன்றது திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்குண்டான தடைகளும் தாமதங்களும் விலகி திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் நூற்றி இருபது நாளில் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா அப்படின்னாக்க உண்டு அதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு எட்டில் இருந்துக்கிட்டு ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார் நீண்ட நாட்களாக துளாராசியைச் சேர்ந்த குடும்பம் அமையாதவங்களுக்கு நல்ல குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சவருத்தி திருமணமாகி நீண்ட நாட்களாக துளாராசிக்காரங்களுக்கு வம்சமிருத்தி ஆகாமல் கஷ்டம் கஷ்டம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படி கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு வம்சம் ருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு வக்ர காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர துளாராசிக்கால் எட்டில் இருக்கிற குரு தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்க்குறாரு அது நாலாம் இடம் மகரம் அந்த மகரத்தை பார்க்கும்போது இதுவரையிலும் வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு பொருளாதாரம் சர்க்களில் இருந்துச்சு அந்த பொருளாதார சர்க்கல்கள் குரு வக்ரம் ஆகிறதுனால அந்த சர்க்கல்களும் தாமதங்களும் விலகி நல்ல வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்று இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் வீடை ரெனவேஷன் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரெனவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் அதற்குண்டான உண்டான பொருளாதார தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர டூ வீலர் வச்சுருக்கிறவங்க ஃபோர் வீலர் வாங்கவும் போர்வீலர் வச்சுருக்கிறவங்க ஷேடன் போன்ற லேவிஷ் வண்டிகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு தாயோடைய உடல்நலையில் இந்த துளாராசிக்கு சேர்ந்தவங்களுக்கு தாயோடைய உடல்நலையில் சில தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த தொந்தரவுனால் ஆஸ்பத்திரியில் பொருளாதார விரயம் இருந்துகிட்டு இருந்துச்சு அப்போ அந்த பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரமாகி பார்க்கறதுனால அந்த நோய்க்காகவும் உடல்நல உபாதைக்காகவும் செலவழிச்சிட்டு இருந்த செலவுனால் ப பணம் க சேமித்த சேமிப்புகள் அத்தனையும் கரைய ஆரம்பிச்சிச்சு அந்த சேமிச்ச சேமிப்புகள் கரையிலிருந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாத்திருவுக்கு உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா அப்படின்னா உண்டு இதை தவிர ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு ராகுக்கு இடம் கொடுத்தவர் கோதண்ட ராகு அதனால் இந்த கோதண்ட ராகுன்றதுனால கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட் போன்ற எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த வெற்றி கிடைக்கிறது மூலயமா எந்த பல்கலைக்கழகம் அது இந்தியாவாக இருக்கட்டும் அது வெளியூராக இருக்கட்டும் அது வெளிமாநிலமாக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும் அந்த இடத்துல விரும்பின பல்கலைக்கழகத்தில் விரும்பின கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே நம்ம படித்த படிப்புக்கு உண்டான இப்போ மேற்படிப்பு கிடைச்சின்னா நமக்கு சந்தோஷமாக இருப்போம் அதே போல் படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் யார் ஒருத்தனுக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குதோ அப்போ அது சந்தோஷம் கூட ஆரம்பிக்கும் சந்தோஷம் கூட ஆரம்பிக்கும் போது வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணியில் தன்மையற்று இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரமாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி உயர்வு பணவரவு போன்றவையும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த காலகட்டங்களில் துளாராசி என்பவர்களுக்கு இந்த துளாராசி அப்படின்னாலே சுக்கரன் தொடரக்கூடியது சுக்கரன்னாலே சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பே கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்க அது கேமராமேனாக இருக்கட்டும் அது முன்னணி நடிகர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எப்படி ஏற்பட்டவங்களுக்கும் கடந்த காலகட்டங்களில் முடங்கி இருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ரம் மூலியமாக குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் புதிய புதிய பட வாய்ப்புகளும் சின்னத்திரை கல்வியறிஞர்களுக்கு சின்னத்திரை பிரியத்திரை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அது துலா சேர்ந்த சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமர் அதாவது கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராமராக இருக்கிறவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தான் பார்த்த வேலைக்கு ரெகனைஸ் கிடைக்கல நம்மளை பொறுத்தளவு ரெகனைஸ்னா என்ன அப்படின்னா ஒன்று பதவி உயர்வு ரெண்டு பணவரவு அது ரெண்டுமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதே போல் துளாராசியைச் சேர்ந்த வியாபாரிகள் வியாபாரம் அப்படின்றது முடங்கி இருந்துச்சு கடந்த காலகட்டங்களில் பெரிய அளவுக்கு சோபிக்கலை வியாபாரம் மந்தமாக இருந்துச்சு அப்போ மந்தமாக இருந்த வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு புதிய வியாபார உக்திகளை நீங்கள் செலுத்தி வியாபாரத்தில் பெரிய லெவலில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உண்மையான நேர்மையான விசுவாசமான உங்களுக்கு தொழிலாளர்கள் கிடச்சி தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஒரே ஒரு கடை வச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளுக்குள்ளார பிரான்சைசி கிடச்சி நிறையா வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு யார் ஒருத்தருக்கு பொருளாதாரம் நல்ல நிலையில் வருதோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்றம் இருக்கும் பொருளாதாரம் கிடைக்க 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 தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் குரு வக்ர பயிற்சியில் துளாராசிக்காரங்களுக்கு உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்கா அரசு அரசு தொடர்புடையவங்களுக்கு இந்த அரசு அரசு தொடர்புடைய படிப்புகள் அப்படின்றது யூ பி எஸ் சி டி என் சி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான படிப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அந்த யூபி யுபிஎஸ்இ ஐபிஎஸ்இ பாஸ் பண்ணிட்டு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ரத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி ஒரு சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா நடக்கின்ற தசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படிங்கிற டயத்தில் இந்த நூற்றி இருபது நாள் கிடைக்கக்கூடிய வக்ர பலன்கள் கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி கிடைக்காம போகக்கூடிய நண்பர்களுக்கு ஸ்தலம் துளாராசி என்பர்களுக்கு பரிகார ஸ்தலம் சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம்ன்ற ஒரு ஊர் இருக்குது அந்த பட்டமங்கலம்ன்றது பலாயிரம் நூறு ஆறு முன்னாடி உள்ளான ஈஸ்வரன் கோயில் இருக்குது அதில் தட்சிணாமூர்த்திக்கு சனி தந்தனம் உண்டு அப்போ அந்த கோயிலில் உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அபிஷேகம் இந்த நூற்றி இருபது நாளில் ஒரு நாள் அதாவது தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள் அப்படின்றது வியாழக்கிழமையாக இருந்துச்சுன்னா மிக சிறப்பாக இருக்குமா மிக சிறப்பாக இருக்கும் அப்போ இந்த வியாழக்கிழமையில் ஒரு நாள் பட்டமங்கலம் சிவகங்கையில் போயிட்டு ஐம்பருமான தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகமும் தாயாருக்கு அர்ச்சனையும் ஈஸ்வரனுக்கு அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா பனி போல விலகும் மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க ராசி என்பர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி அமோகமான குரு பயிற்சி அமோகமான வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லலாமா கண்டிப்பா சொல்லலாம் நல்லது நமஸ்காரம் கடவுள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்